துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை கேலி செஞ்சதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு முதல்வர் பட்னாவிஸ் வேண்டுகோள் விடுத்திருந்தாலுமே கூட நான் அதுக்கு தயாரா இல்லைன்னு திட்டவட்டமா கூறியிருக்கிறாரு நகைச்சுவை நடிகர் குணால் கம்ரா. அரசியல் விமர்சனங்களுக்காக அவர் மீது பழிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனால மகாராஷ்டிரா அரசியல்ல பெரிய பரபரப்பும் ஏற்பட்டு சிவசேனா தொண்டர்கள் வன்முறையில ஈடுபட்டிருக்கிறாங்க. வன்முறை கும்பலுக்கு பயப்பட மாட்டேன்னு சவால் விடுத்திருக்கக்கூடிய கம்ராவுடைய பதிலடி என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா முதல்வர் பட்னாவிஸ் வேண்டுகோள் விடுத்திருந்தாலுமே கூட துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை கேலி செஞ்சு பாடியதுக்காக மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு நகைச்சுவை நடிகர் குணால் கம்ரா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாரு. மகாராஷ்டிரா துணை முதல்வர்களா இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் அவங்கள குறிச்சு தன்னோட விமர்சனங்கள்ல இருந்து பின்வாங்க மாட்டேன்னு குணால் கம்ரா கூறியிருக்கிறாரு. நடிகர் குணால் கம்ராவுக்கு எதிராக சிவசேனா தொண்டர்கள் வன்முறையில இறங்கி இருக்கிறாங்க. குணால் கம்ராவுடைய நிகழ்ச்சி நடைபெற்ற ஸ்டூடியோவை சிவசேனா தொண்டர்கள் சூறையாடி இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா சட்டசபையில இந்த விவகாரம் பெரிய அளவான எதிரொலிகளை கொடுத்திருக்கு. குணால் கம்ரா மீது போலீசார் வழக்கும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் மகாராஷ்டிரா அரசாங்கம் திங்கட்கிழமையான அதாவது மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு குணால் கம்ராவுடைய நிலைப்பாட்டுக்காக மன்னிப்பு கேட்க கோரி இது ஒரு அரசியல் ஒப்பந்த செயல்னு கூறியது. இதுக்கு பின்னால யார் இருக்கிறாங்கன்றதை கண்டறிய அவரோட சிடிஆர்கள் மற்றும் வங்கி அறிக்கைகளையும் சரிபார்க்க போவதா அரசாங்கம் கூறியிருக்கு. இதனிடையே துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை கேலி செஞ்சதுக்காக குணால் கம்ரா மன்னிப்பு கேட்கணும்னு முதல்வர் பட்னாவிஸ் அறிவுறுத்தி இருக்காரு. ஆனா குணால் கம்ராவோ வெளியிட்டிருக்கக்கூடிய நீண்ட அறிக்கையில முதல்வர் பட்னாவிஸ் கேட்டுக்கொண்டாலும் கூட ஏக்நாத் ஷிண்டேவை கேலி செஞ்சு பாடியதுக்காக மன்னிப்பு கேட்க முடியாதுன்னும், எந்த வன்முறை கும்பலுக்கும் நான் பயப்பட மாட்டேனும், நீங்க இடிக்க விரும்புற இடத்த சொல்லுங்க, அங்க மறுபடியுமே நிகழ்ச்சி நடத்தி காட்டுறேனும், எனக்கு எதிராக வன்முறை தான் சரின்னு களமிறங்க இருக்கிறவங்க மேல சட்டம் கண்டிப்பா பாயும்னும், என்னோட ஸ்டூடியோவை சூறையாடி இருக்கவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும்னும் அவர் ஆவேசமா பதிவிட்டிருக்கிறாரு. அதே போல அந்த அறிக்கையில தனக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கைக்கும் காவல்துறை மற்றும் நீதிமன்றங்களுக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.